ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Jebas. Welcome to my channel. Friends, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம துளசி செடி பார்க்க தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா வந்தோம். என் ஃப்ரெண்டு வீட்டில் தர்பூசணி பழம் கிடக்குன்னா ஒன்றுமே இல்லை. அப்படியே வந்து பார்த்தேன்னா இந்த துளசி செடி நட்டி வச்சுருக்காவ. சரி என்ன செய்யன்னு சொல்லிட்டு துளசி செடி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இதான் செடியில் நிறைய நன்மைகள் இருக்கான். பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல, இந்த விதை இருக்குல்ல, அந்த இருக்குது, இந்த போது பாருங்க காஞ்சி. இதெல்லாம் கீழே விழுந்துனாங்களா செடி அப்படியே கடகடான்னு வளர்ந்துரும். உள்ள கத்திரிக்காய் செடியெலாம் போட்டிருக்காங்க. ஒரு கத்திரிக்காய் தூக்கி வச்சுருக்கான் உள்ள முளைக்கும்னு சொல்லிட்டு. இப்படி வச்சா எங்கே முளைக்கணும்? இந்த இருங்க, வேறு ஏதாச்சும் கருவேப்பிலை கிடக்கு, குழம்புக்கு தாளிசம் பண்ணிக்கலாம்ண்ணா. 2-3 கருவேப்பிலை கிடக்கு, வீட்டுக்கு 2 பறிச்சுட்டு போயிட வேண்டியதான். துளசி செடியே 2 கொண்டு போன பார்த்துருங்க. 2-3 நாள் காய்ச்சல் என்ன பற்றிலா, காய்ச்சலுக்கு இது போட்டு அவிச்சு ஆவி பிடிச்சிருவாங்களாம். காய்ச்சலாம் அப்படியே சல்லு புல்லுன்னு துடக்கு புடக்குன்னு போயிடும் பார்த்துருங்க. இந்த இதை தான் கொண்டு போய் நீங்கள் ஆவி பிடிக்கணும். இதை அப்படி இப்படி இப்படி வச்சுட்டு மோப்பம் பிடிச்சோன்னு வைங்களேன், அட்டி சம்முன்னு இருக்கும். அப்படியே தலைக்கு ஏறிடும் பார்த்தீங்கன்னா, அந்த சளிகள்லாம் அப்படியே இறங்கிரும். ஒரு நல்ல மருந்தாக தான் இருக்குது. நம்ம இயற்கையாகவே கிடைக்கும் பற்றிலா. மெடிக்கலுக்கு கூட அந்த இதுக்கெலாம் இதுக்கும் மெடிக்கலுக்கெலாம் போக வேண்டாம் பார்த்துருங்க. மெடிக்கலெல்லாம் போய் நம்ம அந்த இது இந்த அது இதுன்னு போட்டு மண்டை கண்டெல்லாம் வச்சு ராவிட்டு போட்டுட்டு ஏற்கனவே தலைவலி தான் வரும். இதை போட்டிங்கன்னு வைங்களேன், ப்ரெஷர் கிஷர் எல்லாமே போயிடும். இது அதுக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது பார்த்தீங்கன்னா. நல்லா அழகாங்கிறங்க, எவ்வளோ அழகாக போட்டுருக்கோம் பாருங்க. இந்த அழகாக இது மாதிரி செங்கல் மாதிரி வச்சு கெட்டி குத்தனாரை விட்டு இந்த நல்லா விட்டு அழகாக கெட்டி எவ்வளோ அழகாக இது பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா மக்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. செடியை பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி சிவப்பு கலர் இருக்குங்க பாருங்க. பறிச்சு காமிங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இவ்வளோ அழகாக சிவப்பு கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. சூப்பரான செடியாக இருக்குண்ணே. இங்கே உள்ள ஏதோ சவுண்டு இருக்குன்னு அதான் அதில் ஒரு நாய்க்குட்டி ஓடுது, கடகடன்னு ஓடுது பற்றிலா. நாய்க்குட்டிலாம் என் ஃப்ரெண்டு வீட்டில் வளர்க்கான். எல்லாமே போட்டு வளர்த்துட்ருக்கான். இருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க செடியெல்லாம். அவிச்சு ஆவி குடிச்சோன்னு அப்படி சளி கிளி எல்லாமே போயிடும் மக்களே. அதுக்கு ஒரு நல்ல மருந்தாக தான் இருக்குது. சரி, எல்லா இதுக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. வீட்டுக்கு வைக்கிறதுனால ரொம்ப நன்மைகளுங்க. என்னென்னு தெரில, என்ன கதைன்னு தெரில. ஆனால் வீட்டுக்கு வைக்கலான்னு சொல்கிறாவ. நிறைய பேர் வீட்டில் வச்சுருக்காவ. எங்கள் வீட்டுக்கிட்டலாம் 2-3 செடி பிடுங்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா. இது ரொம்ப பெரிய செடியாக இருக்கா, இதை பிடுங்கிட்டு போகலான்னு தான் நம்மளுக்கு ஒரு ஆசை வந்து பார்த்தீங்கன்னா. மூட வரணும் எப்படி இருக்குன்னு காமிங்க. நல்ல பெரிய செடி மக்களே. இதெல்லாம் எப்படி பிடிங்கிட்டு போய் எப்படி வைக்க முடியும்னா வீட்டில். அதனோடனே இது கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் சின்னதாகாது. இதில் உள்ள விதையெல்லாம் போட்டு இருந்தது சின்னதாகிட்டுன்னு எங்கெல்லாம் பிடிங்கிட்டு போயிட வேண்டியதான். இதில் 2-3 நாய்க்குட்டி வளர்க்கானுங்க காமிங்க. எங்கே பாருங்க, இந்த ஓடுதில் பற்றிலாம் 2 நாய்க்குட்டிலாம். மக்களை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த செடி இந்த அந்த சைடுலேருந்து எடுத்து இப்போ இந்த சைடு வந்து எப்படி இருக்கு பாருங்க செடி. இப்படி பளிச்சுன்னு இருக்குது. தலைவலி சளி இருமல் எல்லா இதுவும் போயிடும் பார்த்தீங்கன்னா. இதை அவிச்சு சுடுதண்ணில் போட்டு அவிச்சு இந்த மூடி வச்சிடணும் பார்த்தீங்கன்னா. அப்படியே ஆவி வெளியே விட்டுறக்கூடாது. போட்டு வச்சுருங்களா தலைவலி இந்த ப்ரெஷர் கிஷர் எல்லாமே போயிடும் பார்த்தீங்கன்னா. முக்கால்வாசி நம்ம தினமும் காலையில் ஒவ்வொரு இடம் தான் இருக்குல்ல கொழுந்து பறிச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியாக இது ஒரு நல்ல இதாக தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. நல்லா இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா படிப்பு வரும் மக்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லா படிங்க. நல்லா படித்தா தான் கலெக்டர் ஆக முடியும். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒரு போலீஸ் ஒரு நர்ஸ் ஆக முடியும் மக்களே. நல்லா படிங்கண்ணே. இதை சாப்பிடுங்க, நல்லா படிங்க. நல்லா படிச்சுட்டு வந்து ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்கண்ணே. இது ஆவி பிடிங்கண்ணே. தலை ரொம்ப படித்து தலை வலிச்சுன்னா ஆவி பிடிங்கண்ணே. நல்ல ஒரு நல்ல மருந்தாக தான் இருக்குது. எல்லா இதுக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. பாருங்க நாய் வேறு விடுது. ஏழு இங்கே வா, நீ படிக்க போகிறா, இங்கே வா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கே அப்படியே ஏழு பார்த்தீங்கன்னா மக்களே, இன்றைக்கி நல்ல கிளைமேட் மக்களே. இங்க பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு டோடி எப்படி இருக்கு பாருங்களா இடம். சம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா? கிளைமேட்டு நல்லா இருந்தோன்னே உங்கள் செடி இன்னும் ஏன் வளர மாட்டேங்குன்னு தெரியுதுல்ல. இந்த செடி இன்னும் கொஞ்சம் வளரணுன்னா அந்த சூரிய ஒளி இருக்குல்ல, கரெக்டாக இங்கே தான் கரெக்டாக உதிக்கும். இந்த இடத்துல இதாகணும்னா கொஞ்சம் சூரிய ஒளி கொஞ்சம் பட்டால் தான் கொஞ்சம் கடகடன்னு வளரும். அதான் இப்படி மேலே இப்படி நீண்டுட்டு வராத, இன்னும் மேலே அப்படி மேலே வர வேண்டியதானே. கொஞ்சம் உஜாராக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு நல்ல செடி பார்த்துட்டான், நல்ல நல்ல செடி, நல்ல இது பண்ணலாம். ஆனால் நல்ல செடியாக இருக்குன்னா கசக்கினுக்கு வீட்டுக்கு கொண்டு ரெண்டு மூணு மேலெல்லாம் பிச்சுட்டு போயிடணும் மக்களே. இந்த காஞ்ச கஞ்செல்லாம் பிச்சிடாதே, நல்லா இருக்காது. இந்த மாதிரி இலைய மட்டும் பறித்து நல்லா ஆவி பிடிங்க. தினமும் காலையிலேயே சாப்பிட்டு பாருங்க ஒவ்வொன்று நல்லா படிப்பு வரும், அது இதுன்னு ஆகும். ஆனால் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மற்றும் தெரிஞ்சவே தெரியாதவருக்கு எல்லாருக்கும் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்கண்ணா. மக்களை பார்ப்போம்னா டாடா, பாய் பாய்.